Okay friends, meeting start பண்ணலாம். எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் ஆடிபிளாக இருக்கா? எல்லாருமே ஜூம் மீட்டிங்குள்ளே வந்துருங்க. Hi friends everyone, this is Saravanan, double universal crown director. இன்னைக்கு டேட் வந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி, டியூஸ்டே. இன்னைக்கான இந்த ட்ரைனிங் உங்கள் உங்கள் எல்லாரையுமே நான் welcome பண்ணுறேன். இந்த மீட்டிங் வந்து எட்டு டு ஒம்பது, கடைசி வரைக்கும் மீட்டிங்கை பாருங்கள். மீட்டிங்கில் என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த பிஸ்னஸை நம்ம ஏன் பண்ணக்கூடாது, என்ன இதில் என்னென்னலாம் இருக்குது, எப்படி நம்ம பண்ணலாம்னு உங்களுக்குள்ள வந்து ஒரு தேடுதல் இருந்தால் தான் இந்த பிஸ்னஸில் சம்பாதிக்க முடியுமே. இந்த பிஸ்னஸில் நீங்களும் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்குள்ள வந்து ஒரு தேடுதல் இருக்கும். இப்போ நீங்கள் அப்போதைக்கு அவங்க சொல்கிறதுல மட்டும் கேட்டுட்டு கேட்டுட்டு ப சொல்கிறத மட்டும் ஏதோ செய்யறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே சக்ஸஸ் பண்ண முடியாது. நம்மளா வந்து தேடி புரிஞ்சு உணர்ந்து நம்ம வந்து இன்வால்மெண்ட்டோட பண்ணால் மட்டும்தான் இதில் சம்பாதிக்க முடியும். இதுன்னு கிடையாது, எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலுமே வந்து நம்ம நமக்கு ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் நம்ம வந்து சும்மா ஏனோ ஏதோ சொல்கிறாங்களே, ஏதோ அங்கே இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம அதில் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண முடியாது. அப்போ இந்த வெஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செல்ஃபாக வந்து நீங்கள் லேர்ன் பண்ணணும், அதை கற்றுக்கணும், அதை கரெக்டாக பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருந்தால் தான் பண்ண முடியும். இந்த வெஸ்டேஜ் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க. ஏன்னா இது ஃப்ரீ ஜாயினிங் தானே, ஃப்ரீயாகவே அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது ஐடிஸ் நிறைய பேர் உள்ளே வருவாங்க. ஆனால் எல்லாருமே பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஃப்ரீ ஜாயினிங் தானே, சரி அப்புறம் பார்த்துக்கலாம், மெதுவாக பண்ணிக்கலாம், சரி அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு ஐடி போட்டுருவாங்க. ஐடி போடுறவங்க எல்லாரும் வேலை செய்யறதே கிடையாது. ஐடி போடுறவங்க எல்லாரும் வந்து கரெக்டாக பிஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு பத்து டைம் யோசிச்சு ஜாயின் பண்ணுறவங்களே கிடையாது. ஏதோ நல்லா ஏதோ சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே வந்து யோசிச்சு பாருங்க, ஒரு பத்தாயிரம் ரூபா ஜாயினிங் ஃபீஸ் அப்படின்னா ஒன்றுக்கு பத்து டைம் யோசிப்பாங்க, பத்து டைம் இல்லை நூறு டைம் யோசிப்பாங்க. நம்ம கண்டிப்பாக பண்ணுவோமான்னு யோசிப்பாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் பண்ணாம விட்டா என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பாங்க. கண்டிப்பாக பண்ணணுங்கிற ஒரு முடிவோட சேருவாங்க. ஆனால் நம்ம வெஸ்டேஜில் ஜாயினிங் ஃபீஸ் கிடையாது. ஓகே, ஜாயினிங் ஃபீஸ் வாங்கக்கூடாது, ஃப்ரீ ஐடி அப்படிங்கும்போது என் என் எல்லாரும் சேருவாங்க, நிறைய பேர் சேருவாங்க. சேர்றவங்களில் பெரும்பாலானோர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்கே வரமாட்டாங்க, கற்றுக்கவே மாட்டாங்க, டவுட்டே கேட்க மாட்டாங்க, ஒரு சில நாளில் ஓடி போயிடுவாங்க. அப்போ யாருக்கு வந்து அவசியம் இருக்கோ, யாருக்கு வந்து இந்த பிஸ்னஸ் வந்து தேவை இருக்கோ, பண்ணணும், சம்பாதிக்கணும், நமக்கு வரக்கூடிய வருமானம் பத்தலை, நமக்கு வருமானம் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கோம், அடிஷ்னலாக ஒரு இன்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்க வாழ்க்கையில தேடிக்கிட்டு இருக்கிறவங்க, ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு வருமான வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த வருமான வாய்ப்பை தேடி தேடி ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த வாய்ப்பு வந்து சூட் ஆகும். ஓகேவா? ஆல்ரெடி இந்த மாதிரி வந்து ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா நல்லா எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது தேடிக்கிட்டு கடவுளை போயிட்டு வந்து வேண்டிக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது வாய்ப்பு கொடு, ஏதாவது வந்து எனக்கு கருணை காட்டு. இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பிஸ்னஸ் கிடைச்ச உடனே ரொம்ப இதை வேல்யூ புரிஞ்சு எடுத்து பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நிறைய பேருக்கு இந்த பிஸ்னஸ் பிஸ்னஸோட வாய்ப்பை கொடுக்கணும். இந்த பிஸ்னஸ்க்குள்ள உள்ள வந்துட்டாங்கன்னாவே நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு கீழே ஐடிஸ் எடுத்துட்டு அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. இந்த பிஸ்னஸே வந்து இப்படிதான். இந்த பிஸ்னஸ்ல வந்து பாருங்க, நிறைய பேர் உள்ள வருவாங்க, பண்றவங்க ஒரு சிலர் தான். அதனாலதான் வந்து நான் இந்த பிஸ்னஸ்ல சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஆர்வம் இருக்கா, உங்களால பண்ண முடியும்னு தோணுதா, நீங்க பண்ணீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். ஓகே, எல்லாருமே பண்ண ஜாயின் பண்ற எல்லாருமே சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு வந்து உலகத்துல எந்த ஒரு துறையுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? வெஸ்டேஜில் வந்து ஐடி போடுறவங்க எல்லாரும் சம்பாதிக்கிறாங்கப்பா, எல்லாமே லேக்ஸ்ல இன்கம் எடுக்கிற லெவலுக்கு வந்துடுறாங்கன்னா எல்லாரும் இதுதான் பண்ணுவாங்க. ஒரு ஹோட்டல் கடை ஆரம்பிக்கிறாங்க, ஹோட்டல் கடை ஆரம்பிச்சவங்க எல்லாரும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹோட்டல் கடை ரன் பண்ணி லட்ச லட்சமாக சம்பாரிச்சு வீடு மாளிகைன்னு கட்டி செட்டில் ஆகுறாங்கன்னா எல்லாரும் ஹோட்டல் கடை தான் ஆரம்பிப்பாங்க. ஹோட்டல் கடை ஆரம்பிக்கிறவங்களாம் சக்ஸஸ் பண்ணிடுறாங்களா? யோசிச்சு பாருங்க. நான் சும்மா தெரியாம கேட்குறேன், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆரம்பிக்கிறவங்களா சக்ஸஸ் பண்ணிடுறாங்களா? இல்லை வந்து துணி கடை ஆரம்பிக்கிறவங்களா சக்ஸஸ் பண்றவங்களும் இருக்காங்க. பல பேர் கடையை ஓப்பன் பண்ணிட்டு ஒரு சில நாள்ல ஒரு சில மாதங்கள்ல மூடிட்டு போறவங்களும் இருக்காங்க. பத்து பேர் ஹோட்டல் கடை ஆரம்பிச்சாங்கன்னா அதுல வந்து மூணு மூணு பேர் தான் வந்து ஏழு பேர் வந்து மூணு வருஷத்துக்குள்ளேயே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இன்னும் ரெண்டு பேர் வந்து வரதுக்கும் போறதுக்கும் செலவா இருக்கு. ஒருத்தர் தான் சக்ஸஸ்ஃபுல்லா ரன் பண்றாரு. ஓகேவா? அப்ப வந்து எந்த ஒரு வேலையா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும் அங்க ப்ளஸ்ஸும் இருக்கு மைனஸும் இருக்கு, எல்லாம் தெரிஞ்சுதான் எந்த ஒரு பிஸ்னஸும் பண்றாங்க. நம்ம எந்த இடத்துல வச்சிருக்கோம், நம்ம எவ்வளவு டிசிப்ளினா பண்றோம், டெய்லி கடை திறக்கணும். ஹோட்டல் கடையை ஆரம்பிச்சுட்டு வாரத்துல மூணு நாள் லீவ் விட்டு நாலு நாள் கடை திறந்துக்கிட்டு உங்க இஷ்டத்துக்கு கடையை திறந்துக்கிட்டு சரியா சர்வீஸ் பண்ணல அப்படின்னா யார் வருவா கடைக்கு? அதே ஒருத்தர் சரியா சர்வீஸ் பண்றாரு, கரெக்டா காலையில வந்து நாலு மணிக்கெல்லாம் கடையை திறந்துடுறாரு, பதினோரு மணி வரைக்கும் கடை திறந்து வச்சிருக்காரு, எல்லா நாளும் கடை ஓப்பன்லயே இருக்கு, எல்லா நாளும் கரெக்டா வந்து சர்வீஸ் கொடுக்குறாரு, எல்லா பொருளும் கரெக்டா இருக்கு, குவாலிட்டியா கொடுக்குறாருன்னா அவர் சக்சஸ்ஃபுல்லா இருப்பார். சும்மா ஹோட்டல் கடை இவங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க நானும் ஆரம்பிச்சுட்டு அரைகுறையா ரன் பண்ணனா நான் சக்சஸ் பண்ண முடியும். அதே மாதிரி தாங்க வெஸ்டேஜ் பிஸ்னஸும். இப்போ நான் இங்கே சக்ஸஸ் பண்ணியிருக்கேன், ஒரு சிலர் சக்ஸஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா நீங்க நீங்க கரெக்டாக தொழில் பண்ணீங்கன்னா நீங்க சக்ஸஸ் பண்ணிடலாம். நம்ம எப்படி தொழில் பண்றோங்கிறத பொறுத்து தான் இங்க இருக்கு வெற்றியும் தோல்வியும். ஓகேவா? இங்க வந்து எப்படி வந்து உலகத்துல எந்த ஒரு பிஸ்னஸுமே வந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டா சம்ப சக்ஸஸ் பண்ணிடலாம்ப்பா, இந்த பிஸ்னஸ்ல ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே வந்து சக்ஸஸ் தான் அப்படின்னு உலகத்துல எந்த பிஸ்னஸும் இல்லை. அதே மாதிரி தான் வெஸ்டேஜ். வெஸ்டேஜ் பண்றவங்க எல்லாரும் சம்பாரிச்சு சக்ஸஸ் பண்ணிட்டாங்கன்னு இல்லை, எப்படி நம்ம பண்றோங்கிறத பொறுத்து தான் இருக்கு. நீங்க ஒரு ஹோட்டல் கடையோ இல்லை வேற எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் முதலீடு போடணும், அங்க அனுபவம் வேணும், அங்க ஒவ்வொரு நாளும் வந்து நமக்கு நிறையா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும், சம்பளம் கொடுக்கணும், காம்படிஷன் இருக்கு, ஏகப்பட்ட செலவுகள், அங்க பிரச்சனைகள் இருக்கு. வெஸ்டேஜில் நம்ம எந்த ஒரு முதலீடும் போடலை, யாருக்கும் சம்பளம் கொடுக்கல, எந்த ஒரு அக்கௌண்ட்ஸும் பார்க்கல, எந்த ஒரு காம்படிஷனும் கிடையாது.
ஓகேவா? பட் இதுல என்ன சேலஞ்சுங்க? அப்புறம் சேலஞ்சே இல்லையா? நம்ம இந்த பிஸ்னஸ்ல வந்து நம்ம நிறைய நியூ ஆளுங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அதுல நிறைய ரிஜெக்ஷன் வரும், நிறைய நெகட்டிவா பேசுவாங்க, கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. அதெல்லாம் தாண்டி வரணும். இந்த பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய சேலஞ்ச் இதுதான். நீங்க தொடர்ச்சியா அந்த தொழிலை நீங்க கரெக்டா பண்ணீங்கன்னா நீங்க சம்பாரிச்சிடலாம். எந்த தொழிலா இருந்தாலும் நம்ம கரெக்டா பணம் சம்பாரிச்சிடலாம். அதே தாங்க வெஸ்டேஜ். ஏன் பல பேர் சம்பாதிக்கிறாங்க, பல பேர் சம்பாதிக்கல? அவங்க சரியா பண்ணல. நீங்க சரியா பண்ணுங்க, நீங்க சம்பாதிக்கலாம். இவர் சேர்ந்தாரு, இவரே ரெண்டு வருஷம் பண்ணாரு, மூணு வருஷம் பண்ணாங்கன்றாரு, இவரே சம்பாதிக்கல, அவர் சம்பாதிக்கல, நம்ம பண்ணுவோமா? நீங்க கரெக்டா பண்ணா நீங்க சம்பாதிக்கலாம். மத்தவங்க யாரு எப்படியோ, நீங்க கரெக்டா உங்க தொழிலை பண்ணீங்க அப்படின்னா, வெஸ்டேஜை பண்ணீங்கன்னா நீங்க சக்சஸ் பண்ணலாம். ஓகேவா? இந்த சீக்ரெட் தான் இங்க நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த விஷயம் தான் இங்க நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இதுதான் வெஸ்டேஜில் இருக்கக்கூடிய சீக்ரெட்டு, தொழிலுக்கான சீக்ரெட்டே இதுதான். நம்ம எப்படி இருக்கோங்கிறத பொறுத்து தான். நம்ம எப்படி வேணா இருக்கலாம், இந்த தொழில் ஆரம்பிச்சுட்டா சக்சஸ் பண்ணிடலாம் அப்படிலாம் எதுவுமே உலகத்துல கிடையாது. நீங்க அப்படிதான் தேடிட்டு இருக்கிறீங்க. நீங்க டிசிப்ளின்டா இருக்கணும். நீங்க வேலை செய்யறதுக்கு தயாரா, உழைக்கிறதுக்கு தயாரா, நீங்க சக்சஸ் பண்ணலாம். இங்க பல இடத்துல வந்து நம்ம உழைக்கிறதுக்கு நான் வந்து முதலீடு தாங்க பிரச்சனை, நான் வந்து சின்சியரா பண்ணிடுவேங்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குங்க, நான் உழைக்கிறதுக்கு தயாருங்க, ராவும் பகலுமா வேலை செய்ய தயாருங்க, இப்ப கடையிலேயே தூங்குறதுக்கு தயாருங்க, எனக்கு பணம் போட்டீங்கன்னா நான் பண்றேங்க அப்படின்னு எத்தனை பேர் இருக்காங்க. ஓகேவா? அவங்க அந்த மாதிரி மைண்ட் செட்ல இருக்கீங்களா? அவங்களுக்கு தான் வெஸ்டேஜ். நீங்க உழைக்கிறதுக்கு தயாரா, எந்த முதலீடும் இல்லை. இங்க பாருங்க, நீங்க இந்த மாதிரி இத்தனை பொருளை வச்சு நீங்க ஒரு பிசினஸ் பண்ணணும்னா எவ்வளவு முதலீடு போடணும்? உங்கள்கிட்ட இருக்குது சோப்பு, ஷாம்பு, பேஸ்ட் நானூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட்டை உங்க மூலியமா, உங்க நெட்வொர்க் மூலியமா நீங்க சேல்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கமிஷன் தராங்க. அதுக்கு டீமை டெவலப் பண்றோம், ட்ரைனிங் வைக்கிறோம், எல்லாம் பண்றோம். நீங்க நிறைய நியூ மெம்பர்ஸை மீட் பண்ணுங்க, இன்வைட் பண்ணுங்க, உங்க நெட்வொர்க்ல சேர்த்துங்க, அவங்களுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க, அவங்களையும் சேர்த்த வைங்க. உங்க நெட்வொர்க் பெல் பல்கி பெருகும், டூப்ளிகேட் ஆகும், பல மடங்கு பெருகும். அதன் மூலியமா உங்க நெட்வொர்க்ல நிறைய சேல்ஸ் ஆகும், நிறைய பிவி வரும், நிறைய இன்கம் வரும். அவ்வளவுதான் பிஸ்னஸ். வேகமா வேலை செய்யணும், சின்சியரா பண்ணணும், பண்ணீங்கன்னா சக்சஸ். உலகத்துல இல்லைன்னா நீங்க இங்க எங்கேன்னு இல்லைங்க, எங்கேயுமே சக்சஸ் பண்ண முடியாது. வாழ்க்கை ஃபுல்லா இருக்கிற இடத்துலயே தான் இருக்கணும். இன்னும் நிலைமை மோசம் தான் ஆகும் வரக்கூடிய நாட்கள்ல. காலங்கள் எப்படி மாறிட்டு இருக்குன்னு பாருங்க, நம்மளை சுத்தி எவ்வளவு விஷயங்கள் மாறிட்டு இருக்குன்னு பாருங்க. ஓகேவா? அதனால வந்து இந்த வெஸ்டேஜ் வாய்ப்பை சரியா எடுத்து பயன்படுத்துங்க. இப்போ இந்த ட்ரைனிங்கை என்னை தொடர்ந்து நம்ம டீம்ல இருக்கக்கூடிய one of the crown director Marco, அவர் வந்து ஃபர்தராக அந்த ட்ரைனிங் எடுப்பார். அவர் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவார். உங்களுக்கு இந்த மீட்டிங்கை முழுசாக பாருங்க. பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணலாம், என்ன நான் அடுத்து பண்ணணும், எனக்கு இது தெரியல அது தெரியலன்னு உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய லீடர்ஸ், உங்களுக்கு மேலே மேலே இருக்கக்கூடிய பிரான்ஸ் டைரக்டர், இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய லீடர்ஸ், பெரிய லீடரை காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. தயங்காமல் யோசிக்காமல் கூச்சப்படாமல் கேளுங்க. நீங்கள் கேட்டால் தான் உங்களுக்கு விடை கிடைக்கும். சரி, okay, thank you so much. Wish you well.